இப்போ இருக்க பசங்களோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு டீ கடைக்கு போகிறோம், டீ கடையில் நிற்கும் போது ஒரு பத்து பேரை பார்க்குறோம். அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு பேர் டீ சாப்பிட்றாங்க. ஒரு டீயோட விலை பத்து ரூபா அப்படின்னா பத்து ரெண்டு இரநூறு பேர்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா. அப்போ இது ஆக மொத்தம் ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வந்துருது. அப்போ பேசாம ஒரு டீ கடை ஆரம்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் ஒரு டீ கடையை ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இந்த மாதிரி போய் விழுந்துடுறாங்களே.
மூணு பேர் வேலைக்கு இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் கடை நடத்த முடியாது டீ கடையை. மாஸ்டர், ஹெல்ப்பர், கிளீனர், இந்த மூணு பேர் இல்லாமல் இனி டீ கடை நடத்த முடியாது. மூணு பேரோட சம்பளம் போட்டுக்கோங்க. குறைஞ்சபட்சம் மாஸ்டரு தொள்ளாயிரம் ரூபா இல்லாமல் இனி டீ மாஸ்டர் கிடையாது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு
அப்படி இப்படி அவங்க செலவு எல்லாமே சேர்த்து போட்டால் மாதத்துக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபா வருது டீ டீ மாஸ்டருக்கான சம்பளம். ஹெல்ப்பருக்கான சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில் கம்மியாக வரதே கிடையாது. ஏன்னா மூணு வேளை சோறு இருக்க ரூம் எல்லாம் கொடுத்தா தான் இப்போ இருக்கிறானுங்க. என் சொந்த அனுபவம், என் கடை இருக்குது ஒரு டீ கடை. அந்த டீ கடை அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ ஆயிடுச்சு? முப்பத்தி நாலு ஒரு இருபத்தி ரெண்டு, கூட ஹெல்ப்பர் கிளீனருக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபா போடுங்க, எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சம்ம வாடகை ஒரு இருபதாயிரம் ரூபா சேருங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா பர்ச்சேஸ் காஸ்ட் போடுங்க.
ஐம்பத்தாறு ஒரு லட்சம். அதான் ஆல்மோஸ்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணாலுமே ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வந்துடும்ல, ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடும்ல.
மாதம் மேற்கொண்டு நீங்கள் தான் ஒரு பத்தாயிரம் ரூபா போடுற மாதிரி இருக்குமே தவிர எந்த வியாபாரமுமே சிம்பிள். ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் failure model, failure model, failure model தான். It's a pure scam. ஆன்லைனை வச்சு ப்ரொமோட் பண்ணிவிட்டு ஆசையை தூண்டி மிச்சம் இருக்கிற எல்லாரையும் உள்ளே இழுத்து காலி பண்ணுறது தான் ஃப்ரான்ச்சைஸு. எந்த ஃப்ரான்ச்சைஸுமே ப்ராஃபிட்டபிள் கிடையாது.